சிவாய நம. தண்டலை சூழ்திரு வேற்காட்டூர் மன்னன் தருகவற்றால் கொண்டவல்லாயமவன் சூதரை வென்றுமுன் கொண்ட பொருள் முண்ட நன்றீற்றன் அடியவர்க்கு ஈபவன் மூர்க்கனென்பர் நண்டலை நீரொண் குடந்தையில் மேவுநற் சூதனையே. அனைவருக்கும் வணக்கம். சூது விளையாடியேனும் பொருள் ஈட்டி அடியார்க்கு அமுது படைத்தலை தன் தலையாய கடமையாகக் கொண்ட மூர்க்க நாயனாரைப் பற்றி இப்பதிவில் காண்போம். தொண்டை நாட்டில் திருவேற்காடு என்னும் பதியில் பிறந்தவர் மூர்க்க நாயனார். இவர் வேளாளக்குடியைச் சார்ந்தவர், பெருஞ்செல்வந்தர். சிவபெருமான் மீதும் அடியார்கள் மீதும் மிகுந்த பற்று கொண்டவர். அடியார்களுக்கு அமுது படைத்து அவர்கள் உண்ட பிறகே தாம் உண்ணும் பழக்கம் உடையவர். அடியார்களின் தேவையறிந்து அவர்களுக்கு உதவி செய்யும் உயர்ந்த உள்ளம் கொண்டவர். அடியார்களுக்கு அன்னம்பாலிப்பதிலேயே அவருடைய பெரும் செல்வம் கரைந்து போனது. ஆனாலும் அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே இல்லை. அவருக்கு வேறு வேலை ஏது செய்தும் பழக்கமில்லை. ஆனால் சூது விளையாடுவதில் கைதேர்ந்தவர். ஆகையால் சூது விளையாடி அதன் மூலம் கிடைக்கும் பொருளைக் கொண்டு அடியார்களின் பசிப்பினி போக்க எண்ணினார். அவ்வூரில் சூதாடுவார் யாரும் இல்லாததால் குடந்தைக்குச் சென்றார். அங்கு சூது விளையாடுபவர்களுடன் சூதாடி அதன் மூலம் கிடைக்கும் பொருளை தன் கைகளாலும் தீண்டமாட்டார். தம் வேலையாட்கள் மூலமாக சிவனடியார்களுக்கு உணவு படைக்கச் செய்வார். இவர் சூதாடும் போது முதலில் தோற்றுப்போய் பணத்தை இழப்பார். ஆனால் அடுத்தடுத்து விளையாடி நிறைய பொருள் ஈட்டுவார். அப்பணத்தை கொண்டு தம் வேலையாட்கள் மூலம் அடியார்களின் தேவைகளை தீர்த்து வைப்பார். இவரிடம் சூதாடுபவர்கள் யாரேனும் தவறாக விளையாடினால் அதை பொறுத்து கொள்ள மாட்டார். தன்னிடம் உள்ள குறுவாளால் அவர்களை குத்தி விடுவார். அதனாலேயே இவருக்கு மூர்க்கர் என்னும் பெயர் ஏற்பட்டது. சுந்தரமூர்த்தி நாயனாரால் நற்சூதர் என்று அழைக்கப் பெற்றார். தம் வாழ்நாள் முழுதும் அடியார்களுக்கு அமுது படைத்து சிவனாரின் திருப்பதம் அடைந்த நற்சூதர் மூர்க்கரின் திருவடி போற்றுவோம். மூர்க்கருக்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம்.